உலகையே மறக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களது காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு அமையுங்க. விலை உயர்ந்த ஆடை ஆபரண பொருட்கள், வீட்டுக்கு உபயோகப் பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம். அன்புள்ளம் கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் இழைக்காமல் துன்பம் நினைக்காமல் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் ஓங்கு புகழ் பெற்று சிறப்பான வளம் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் சுபகாரிய தினமாக, அதாவது பிறந்தநாள் அல்லது இதர திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை நாம் பார்க்கலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செஞ்சால் இன்னும் நல்லது நடக்கும், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காம நமது சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. புதிய வீடியோக்கள் உடனடியாக கிடைக்கும். இன்றைய தினம் 29 மே 2022ங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்கலாங்க. கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் கிருத்திகை விரதம் இன்றைய தினம் கடைபிடிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் மாலையில் அல்லது மதியத்திற்கு மேல் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினம் கிருத்திகை விரதம் மற்றும் முருகப்பெருமான் வழிபாடு வாழ்க்கையில சுபிட்சத்தை தரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்துக்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திரன் ராசிக்கு 10ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக இன்றைய தினம் காணப்படுதுங்க. மதியம் 12:16 பிறகு ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு நகர்ந்து உச்சமடையுதுங்க. இது ஒரு மிகப்பெரிய யோகமான அமைப்பாக கருதப்படுது. எனவே இன்றைய தினம் இந்த சிறந்த கிரக அமைப்புகள், யோகமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து செயல்பாடுகளும் சிறந்த முறையில் வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு நல்ல நன்மையான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. நல்ல ஒரு யோகமான அருமையான அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைய தினம் அமையுங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப டீசெண்டா நாணயமா நடந்துக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்னைக்கு நீங்க கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. ரொம்ப ஒரு நாகரிகமா நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் காலை நேரத்துல சில வேலைகளை நீங்க செய்ய மறந்துட விட வாய்ப்புகள் இருக்கு. அதனால மாலை நேரத்துல கொஞ்சம் அதனால வருத்தப்படலாம். எனவே காலை நேரத்துல உங்களுடைய முக்கியமான வேலைகள் என்னங்கிறத நீங்க யோசிச்சு எழுதி வச்சு அனைத்து வேலைகளையும் காலையில முடித்து வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதன் மூலமாக சில சங்கடங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. தொழிலில் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களது தொழில் முன்னேற்றம் இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் சுப நிகழ்ச்சிகள் உங்களது குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால சுபகாரியம் குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக விரைவிலேயே சுபமங்கள ஓசை உங்களது வீட்டில் கிட்ட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க.
இன்றைய தினம் தொழிலில், கூட்டு தொழிலில் நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது கூட்டு தொழில் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு நல்ல சூழ்நிலையும் அமையப்பெறுதுங்க. இன்றைய தினம் சில நல்லவர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும். அந்த தொடர்புகள் இப்பொழுது நீடித்த நல்ல ஒரு வலுப்பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இங்க இருக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறுவுங்க. இன்றைய தினம் இல்வாழ்க்கையில எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் மகிழ்ச்சிகள் தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு உங்களை கூப்பிட்டு உங்களை ஆஃபீஸ்ல இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது சக்தியை முழுமையாக நீங்க பாசிட்டிவான விஷயங்களை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. குறிப்பா வயதில் மூத்தவர்கள், முதியவர்கள் தங்கள் கூடுதல் சக்தியை பாசிட்டிவாக பயன்படுத்தணுங்க. அப்படி பயன்படுத்தினீங்கன்னா மிகச்சிறந்த நல்ல பலன்கள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் பணத்தை எப்படி நீங்க செலவு பண்ணுங்கிறத பட்ஜெட் போட்டு சிறப்பாக பிளான் பண்ணி செலவு பண்ணுங்க. நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் சில கருத்துக்களை உங்களது குழந்தைகள் மீது நீங்க திணிக்க வேண்டாங்க. உங்களது குழந்தைகள் மீது நீங்க கட்டாயமா இதை செய்ய அதை செய்யுன்னு நீங்க எந்த விதமான ஒரு திணிப்பையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இதனால அவங்களுக்கு சில சங்கடங்கள் தான் ஏற்படும். குழந்தைகளுக்கு நாசுக்கா வாழைப்பழத்துல ஊசியை தர மாதிரி எப்படி புரிய வைக்கணுமோ அப்படி யோசிச்சு புரிய வைங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை வெற்றி பெறுவதற்கு நீங்கள் தான் உதவி செய்யணுங்க. உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய உதவிகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் நல்ல நிலையை எட்ட முடியும். அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் அந்த நல்ல செய்திகள் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்திற்கே வசந்த காலமாக தென்றல் காற்று வீசக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ரொமான்ஸ் உணர்வு அதிகரிக்கும். உங்களுடைய ரொமான்ஸ் உணர்வுல இந்த உலகத்தையே நீங்க மறக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல இனிமையான சூழ்நிலை அமையுங்க. இன்றைய தினம் ஒழுக்கம் ரொம்ப முக்கியம், அதை விட்டுவிடாதீர்கள் நண்பர்களே. இன்றைய தினம் வீட்டு பொருட்களை முறையாக பயன்படுத்துவது உங்களது வாழ்க்கையில மிகச்சிறந்த நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிக்க செய்யக்கூடிய வகையில் அமையுங்க. எனவே முறையாக பயன்படுத்துங்கள் எந்த பொருளை எடுத்தாலும். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை மேலும் பெறுவதற்கு இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மஞ்சள் கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். லக்கியஸ்ட் கலரா மஞ்சள் கலர் இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 5, 5ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் உடனடியாக நீங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்படுறதுனால உடனடியாக நீங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய வீடியோக்களை தினசரி மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜ் அமையுங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது கற்பனை குதிரை தட்டி விடுங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுடைய கற்பனை தொடர்பான சில சிந்தனைகள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படக்கூடிய இயல்பான யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க பணம் சம்பாதிக்க முடியும். பண வரவுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினருக்கு என்ன தேவைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வச்சு அவங்களை சந்தோஷப்படுத்துவீங்க. அதன் மூலமாக நீங்களும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் தொழிலில் கூட்டாளிகள் மூலமாக நல்ல ஒரு சிறப்பான உயர்வு இருக்குங்க. கூட்டு தொழில் புரிபவர்களுக்கும் நல்ல யோகமான சூழ்நிலை, நல்ல லாபகரமான சூழ்நிலை கண்டிப்பாக அமையுதுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் எல்லாமே இப்போ கை கொடுங்க. உங்களுடைய கல்யாண கனவுகள் அல்லது இதர சுபகாரிய கனவுகள் இப்பொழுது நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் புதிய தங்க நகை அல்லது புதிய விலை உயர்ந்த பொருட்களை சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய, புதிய பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்துல தவறி போன சில சான்சஸ் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். எனவே மீண்டும் நீங்க அந்த வாய்ப்புகளை மிஸ் செய்து விடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவேகமாக செயல்படுங்கள் நண்பர்களே. சிறப்பான நல்ல பலன்கள் உண்டு. உங்களது காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பெல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதனால் நமது வீடியோ நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.